வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவு போனது, அங்கே போய் புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டது, அந்த புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆனது. பிறகு நாட்டு மக்கள் எல்லாருமே லட்சத்தீவில் இவ்வளவு அருமையான இடங்கள் இருக்கே, இதை விட்டுட்டு எதுக்காக நம்ம மாலத்தீவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் பேச ஆரம்பிச்சது. அதை பார்த்த உடனேயே மாலத்தீவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கதரோ கதரோன்னு கதறினது. அந்த கதறல்ல நம்ம இந்தியா குறித்தும் பிரதமர் மோடி அவர்கள் குறித்தும் இழிவாக சில அமைச்சர்கள், மாலத்தீவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ட்விட்டு வந்து போட்டிருந்தாங்க. அந்த ட்விட்டை பார்த்த உடனேயே ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பைகாட் மாலத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. இதில் மாலத்தீவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை கடந்த மூன்று நாட்களில் மிக கடுமையான அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பயங்கரமாக டிராப் ஆயிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இந்தியா குறித்தும் நம்ம Indian prime minister Narendra Modi அவர்கள் குறித்தும் இழிவாக பேசின அந்த மூன்று மாலத்தீவு அமைச்சர்கள் இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, அமைச்சரவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அந்த மூன்று அமைச்சர்களுடைய பேரு மரியம் ஷியூனா அப்படிங்கிற ஒரு அமைச்சர், மல்சா ஷரீஃப் அப்படிங்கிற இன்னொரு அமைச்சர், அப்துல்லா மக்சூம் மஜீத் அப்படிங்கிற அமைச்சர். மூன்று அமைச்சர்கள் இப்போ வந்து சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தான் அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஒரு சின்ன ஒரு ட்வீட் அவர் போட்டா சரி, லட்சத்தீவுல போயிட்டு சில புகைப்படங்களை எடுத்து லட்சத்தீவுடைய பியூட்டியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவு போட்டாரு. ஆனால் அது மாலத்தீவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால தான் திரும்பியும் சொல்றேன், உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாப்புலரான பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக நரேந்திர மோடி அவர்களை நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, is my trip அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து இருக்கு. அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, இது மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு டூர் போறாங்க பார்த்தீங்களா, அந்த விமானங்களை வந்து ஈஸியாக புக் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் is my trip அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். இந்தியா குறித்து இழிவாக பேசினாங்களே மாலத்தீவு, உடனே is my ட்ரிப்புடைய ஓனர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, மாலத்தீவுக்கு புக் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா அந்த ஃப்ளைட்ஸு எல்லாத்தையும் நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம், அந்த புக்கிங் எல்லாத்தையும் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆப்புடைய ஓனர் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால is my ட்ரிப்பில் மாலத்தீவுக்கான அந்த புக்கிங் வந்து இப்போ டெம்பரவரியாக ஸ்டாப் ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் மாலத்தீவில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது ஃப்ளைட்ஸ் வந்து புக்கான புக் பண்ண ஃப்ளைட்ஸ் வந்து இப்போ கேன்சல் வந்து செய்யப்பட்டிருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு ஹோட்டல் புக்கிங்கும் கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதனால தான் சொல்கிறேன், மோடி வந்து the most influential person on earth அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஒரு பக்கம் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சல்மான் கானா இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும், வீரேந்திர சேவாக்கா இருக்கட்டும், அக்ஷயகுமார், ஏகப்பட்ட பேர் எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலாண்ட்ஸ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மோடிஜி சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே ஏகப்பட்ட ஐலாண்ட்ஸ் வந்து இருக்கு, ஃபென்டாஸ்டிக்கான கோஸ்டல் லைனப் வந்து நம்ம இந்தியா கிட்ட இருக்கு, எதுக்காக நம்ம வெளிநாட்டுக்கு வந்து போகணும் அப்படிங்கிற கேம்பெயினை இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இதில் பதட்டம் அடைஞ்சு மாலத்தீவுடைய அதிபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சீனாவுக்கு வந்து போயிருக்காரு. ஐந்து நாள் பயணமாக சீனாவுக்கு புறப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மாலத்தீவுடைய அதிபர் சமீப காலமாக இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர்கள் இந்தியாவோடு இணக்கமாக இருந்தாங்க. ஏன்னா கஷ்டமான நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தியா மாலத்தீவுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. என்னென்ன நம்ம சப்போர்ட்டாக இருந்திருக்கோம் அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அதிபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைனாவுக்கு ஆதரவான ஒரு சூழலில் இருக்காரு. அவருடைய இந்த எலெக்ஷன் டயத்தில் கூட இந்தியா அவுட் அப்படிங்கிற கேம்பெயினை அவர் நடத்தினாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு வந்து N S A level Colombo security conclave அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் நடந்துச்சு. இந்த சம்மிட்டில் யாரெல்லாம் உறுப்பு நாடுகளாக இருக்காங்கன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ், மாலத்தீவு இந்த நாடுகள்லாம் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. சமீபத்தில் நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாலத்தீவு வந்து கலந்துக்கல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஹைட்ரோகிராஃபி கோ ஆபரேஷன் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் நம்ம இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் போடப்பட்டுச்சு. அங்கே இருக்கக்கூடிய கடல் நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடல் நீர் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் பவளப்பாறைகள் குறித்து ஆய்வு செய்வதற்கான ஒரு அக்ரிமெண்ட் இந்தியா மாலத்தீவு ரெண்டு நாடு சேர்ந்து அந்த ஆய்வுகளை வந்து நடத்துவாங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரினியூ பண்ணணும். ஆனால் அந்த மாலத்தீவு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை போதும் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிபர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதனால தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார் மாலத்தீவுடைய அதிபர் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால இதுதான் கரெக்டான நேரம். பைகாட் மாலத்தீவு. மாலத்தீவுக்கு போய் விடுமுறை தினங்களை வந்து இந்தியர்கள் கொண்டாடுறதை விட்டுட்டு நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட அற்புதமான டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இருக்கு, டூரிசம் பிளேஸ் வந்து இருக்கு, அங்கே போயிட்டு நம்ம ஃபென்டாஸ்டிக்காக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பொதுமக்களுக்கு நான் வைக்கக்கூடிய மிக முக்கியமான வேண்டுகோள். ஆல்ரெடி மாலத்தீவுடைய முன்னாள் அதிபர் வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. மாலத்தீவுடைய அமைச்சர்கள் இழிவாக இந்தியா குறித்து பேசினாங்க பார்த்தீங்களா, அதற்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இப்போ மாலத்தீவுடைய எம்பி எவா அப்துல்லா அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலத்தீவுடைய அதிபர் இந்திய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. மாலத்தீவு அப்படிங்கிறது சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. கிட்டத்தட்ட நேற்று நான் என்ன சொன்னேன்னா பதிமூணு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் இந்தியர்கள் வந்து அங்கே போறாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஆக்சுவலாக இருபத்தி மூணு பர்சன்டேஜ் மாலத்தீவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் பேர் இந்தியர்களாம். அப்போ இந்தியாவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாலத்தீவு வந்து இருக்கு. இந்திய இந்திய மக்கள் வந்து அங்கே போய் சுற்றுலா வந்து சென்றாதான் அங்கே இருக்கக்கூடிய நாட்டுக்கு வருமானம் அந்த நாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியா குறித்து மரியாதையாக பேசியிருக்கணும். இழிவாக பேசினது உச்சகட்ட தப்பு. அதற்கான தண்டனையை இப்போ வந்து மாலத்தீவு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அங்கே போகக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருக்கு கடந்த இரண்டு நாட்களில். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது ஃப்ளைட் புக்கிங் வந்து கேன்சல் ஆயிருக்கு, பத்தாயிரத்தி ஐநூறு ஹோட்டல் புக்கிங்கும் கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் இருக்காங்க பார்த்தீங்களா, வெளியுறவு அமைச்சகத்துக்கு இப்போ மாலத்தீவுடைய ஹை கமிஷனர் இருக்கார்ல, தூதர், மாலத்தீவுக்கான தூதர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ வந்து பார்த்துருக்காரு. கரெக்டாக ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு வெளியுறவு அமைச்சகத்துக்கிட்ட வந்து போயிருக்காரு. ஒம்பது நாற்பதுக்கு வெளியே வந்துட்டாரு. அப்போ உள்ள நல்லா டோஸ் வந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெகுவாக நல்லா திட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கும் வெளியே வரும்போது அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஓகே, எனக்கு கவலையாக இல்லை, அவருக்கு கவலையாக இருந்துச்சு. வரும்போது ரொம்ப விட்டா அழுதுருப்பார் போல, அந்த அளவுக்கு சோகமான மூஞ்சியோட வெளியே வந்தார் அப்படிங்கிறத நான் வந்து பா பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு அப்டேட்டையும் பார்க்க முடியுது. லட்சத்தீவில் இருக்கக்கூடிய விமான நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அகட்டின்னு நினைக்கிறேன் அந்த விமான நிலையம் பேர், சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த விமான நிலையத்தை இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு மாற்றுவதற்கான இப்போ ஒரு முடிவில் இப்போ மத்திய அரசாங்கம் களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மத்திய அரசாங்கத்துக்கு, குறிப்பாக லட்சத்தீவில் புகைப்படங்கள் எடுத்து அதை சோசியல் மீடியாவில் வெளியிட்ட பிரதமர் மோடி அவர்களுக்கு பெரிய பாராட்டுக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.